அனைவருக்கும் வணக்கங்க. நேற்று தை திருநாள் இல்லையா, காலையில் எழுந்து ஒரு பொங்க கோலத்தை போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் நிறையா வந்து பூக்கள் பூத்து இருந்துச்சு. டிசம்பர், பாரிஜாதம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசிட்டு காலையில் இட்லி சாம்பார் இட்லி வைக்கிறதுக்காக கத்திரிக்காய் பறிக்க போயிருந்தோம். கத்திரிக்காய் பறிக்கிறது அக்கா தான் பறிக்கிறாங்க. ரொம்ப சண்டை போட்டு அந்த கத்திரிக்காயை பறிக்கிறாங்க. அவங்களால பறிக்கவே முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் பறிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். வாங்க கத்திரிக்காய் பறிக்கலாம். காலையில் இட்லி இட்லி சாம்பாருக்காக இந்த கத்திரிக்காய் பறித்தேன். அதுக்கப்புறம் அங்கே பச்சை மிளகாய் இருக்குங்க. சாம்பாருக்காக பச்சை மிளகாய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பச்சை மிளகாய் பறிக்க போயிருந்தேன். சூப்பராக வந்து பறிச்சாச்சு அந்த பச்சை மிளகாயும். இதுதாங்க நாம் அறுவடை செஞ்ச காய்கறிகள். அப்புறம் குவாகம் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. ரெண்டு பக்கமும் வந்து நெல் பயிர்கள், கரும்புகள், ஆடுகள், மாடுகள், விவசாய மக்கள் எல்லாருமே இருந்தாங்க. பார்க்குறதுக்கு அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி மாதிரி இருந்துச்சு. குழந்தைகள் எல்லாருமே பார்த்து ரசிச்சுக்கிட்டே நாங்கள் கோவிலுக்கு போனோம். அங்கே போகிற வழியெலாம் நிறையா வந்து ஏரிலாம் இருந்துச்சுங்க. ஏரி சின்ன வயசில் நான் ஏரியெல்லாம் குளித்து விளையாடிய அந்த ஞாபகம் அப்பப்போ வந்து வந்து போச்சுங்க. இந்த அழகான நினைவுகளோட நாம் குவாகம் கோவிலை நெருங்க போகிறோங்க. வாங்க குவாகம் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கிட்ட வந்தாச்சு கோவில்கிட்ட. இதுதான் அந்த குவாகம் கோவில். எல்லோரும் கோவிலை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க சாமியை. இந்த கோவிலில் கேமராலாம் வச்சு சாமியை பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குதுங்க. அதனால் நாங்கள் வெளியில் மட்டும் சாமியை பிடிச்சிக்கிட்டோம். எங்கள் அம்மா வந்து பூ கட்ட உட்காந்துட்டாங்க. எங்கள் தம்பி மனைவி அக்காவும் பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இது போல் எந்த கோவிலுக்கு போய் பொங்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எங்கள் வீடியோக்கு கீழே வந்து ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் பன்னீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
பொங்க வச்சு முடிச்சாச்சு. எல்லாருமே வந்து உள்ள மூலஸ்தானத்தில் சாமியை படைச்சி சாமி கும்பிட்டு கோவிலை சுற்றி வந்து இங்கே கும்பிட்டுருக்காங்க. நீங்கள் எப்பயாச்சும் இந்த குவாகம் கோவிலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த சாமியை வந்து பார்த்துட்டு போங்க. எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்காங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே ஒரு நாய் எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அழகாக ஜாலியாக பழகுச்சிங்க. எல்லார்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே கை கொடுக்குதுங்க. லைனாக உட்காந்துட்ருக்காங்க, எல்லாருக்கிட்டையுமே கை கொடுக்குது. எல்லாருமே அந்த நாய்க்கிட்ட ரொம்ப அழகாக பழகுனாங்க. பிஸ்கட் வாங்கி கொடுத்தாங்க. நீங்கள் எல்லோரும் மறக்காமல் இந்த கோவிலை வந்து குவாகம் கோவிலை வந்து பார்த்துட்டு போங்க. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.